Vairanenjam Vairanenjam.
இவன் மாட்டிக்கிட்டான். என் வேண்டுதலுக்கு உடனே பலனை கொடுத்துட்டே என் குட்டி சக்தி கிடைச்சிருவா பிள்ளையாரப்பா.
பெரியவரே, போலீஸ் போயிட்டாங்கல்ல, ரொம்ப நன்றி பெரியவரே. உங்களை நான் மறக்க மாட்டேன். நான் கிளம்புறேன்.
தம்பி இருப்பா, ஏன் அவசரப்படுற? போலீஸ் கிட்ட இருந்து தப்பிச்சுட்ட. யாருக்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுமா? ராஸ்கல். ஏ யாரியா நீ?
முடியா
வைரம். குழந்தை சக்தியை காப்பாத்துறதுக்காக ஜெயில இருந்து தப்பிச்சு வந்த வைரம்டா.
என்னடா என்னாச்சு? என்னதை தேடுற?
இருங்க மாமி.
என்னடா காரை அப்படி இப்படி பார்த்துட்டு அழ காட்டின்னு இருக்க? என்னதான் பண்ற?
மாமி ரிப்பேர் என்னன்னு பார்த்துட்டு இருக்கணும் இல்லையா? எதுக்கு நோய் நோய் என் உயிரை வாங்குற இப்படி?
என்னடா நொய் நொயின்னுட்டு அங்கே சக்தி குழந்தையோட திண்டாடின்னு இருப்பா. சீக்கிரமா ஆத்துக்கு போய் சேர வேண்டாமா?
என்னுடைய மெக்கானிக்கல் பிரைனை வச்சுன்னு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு இருக்கணும் இல்லையோ?
மெக்கானிக்குன்னு சொல்லு ஒத்துக்கிறேன், அது என்ன பிரெயின்?
தேவையில்லா பேசாதீங்க, அப்போ நீங்கள் பண்ணுங்க.
சரி சரி சீக்கிரம் பண்ணி தொலை. ரிப்பேர் பாக்குறானா?
எப்பா ம் தொட்டுட்டேன் மாமி, தொட்டுட்டேன்.
என்னடா பார்த்து பண்ணு.
Sorry sorry.
ச்சே, கை கட்டின தூரத்துல இருந்து விட்டுட்டேனே. இந்த ஏரியால தான் எங்கேயாவது இருக்கணும். ராஸ்கல். கடவுளே, கண்டுபிடிச்சி தீரணும். நம்ம கார் மாதிரி இருக்கு. சக்தி இருப்பாளோ?
என்னடா
என்ன ரிப்பேர்னு தெரியலையா மாமி?
டே அண்ணாமலை,
அண்ணாமலையா? பெருசு யார் நீங்க? என் பேரை கரெக்டாக சொல்றீங்க?
வைரம்?
வைரையாவா?
நானே தாண்டா
என்னையா இந்த கோலத்தில் இருக்கீங்க?
வைரம், என்னடா அது வேஷம்? உன்னை இந்த கோலத்துல பாக்கவா நான் கோயில் கோயிலா சுத்தின்னு இருக்கேன்.
ஐயா என்னையா இது முகலாம் வேத்திருக்கு, மூச்சு வாங்குது, என்ன ஆச்சு?
குழந்தைய கடத்திட்டு வந்த ரவுடியை பார்த்துட்டேன்.
துரத்துன கிட்டத்தட்ட புடிச்சிட்டேன்டா, அதுக்குள்ள தப்பிச்சிட்டான்.
ஐயா, வண்டியில் ஒரு சின்ன ரிப்பேர் தான். பக்கத்தில் யாராவது மெக்கானிக் கூட்டு வந்துடுறேன். வாங்க, நம்ம வீட்டுக்கு போய்டுவோம், உட்காருங்க.
வீட்டை போலீஸ் நோட் பண்ணிக்கிட்டு இருக்கு. வேண்டாம்.
வைரம், இப்படியேவா அலைஞ்சிட்டு இருப்ப? போலீஸ்ல சரண்டர் ஆயிடு வைரம். சக்தியும் ஜீவாவும் ரொம்ப பயந்து போயிருக்கா. தண்டனை அதிகமாயிடு வைரம்.
இல்லை மாமி, அவங்க இந்த ஏரியாவில் தான் எங்கேயோ இருக்காங்க. எப்படியும் நான் கண்டுபிடிச்சிடுவேன். அந்த குழந்தைய நான் காப்பாற்றி ஆகணும். போலீஸ் ரோந்து வர நேரம் நான் கிளம்புறேன். வரேன் மாமி. அண்ணாமலை பார்த்துக்கடா.
ஆ.
பார்த்து ஜாக்கிரதை வைரம்.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அலமேலுக்கா. நம்ம ஜோசியரு ரவி ஜாதகத்தையும் மாதவி ஜாதகத்தையும் பார்த்துட்டு பத்து பொருத்தமும் ரொம்ப அருமையா அமைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டாருக்கா.
ஜாதகம் பாக்கறதுக்கு முன்னாடியே என் புருஷனுக்கு மாதவி பொருத்தமானவளா இருப்பா, எல்லா பொருத்தமும் அமையும்னு நினைச்சேன். அதே ஜோசியரன் சொன்னதும் என் மனசுக்கு நிம்மதியாயிடுச்சு. உண்மையிலேயே மாதவி ரொம்ப கொடுத்து வச்சவ. எனக்கு தான் ரவியோட சந்தோஷமா வாழ்ந்து குழந்தை குட்டி பெத்து கொடுக்க கொடுத்து வைக்கலையே.
மாதவியை ரவிக்கு கட்டி வைக்கணும்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறம் எல்லாமே ஸ்பீடா நடந்துகிட்டு இருக்கு. ஜோசியர் வேற கல்யாணம் நடக்கும்னு சொல்லிட்டாரு. குழந்தை பாக்கியத்துக்கும் பஞ்சம் இல்லைன்னு சொல்லிட்டாரு.
மகேஸ்வரிக்கு அந்த பாக்கியம் இல்ல, மாதவிக்கு இருக்கான்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நீங்க சொன்னதுனால தானே ஜோசியர்கிட்ட போனோம்.
எல்லாம் சரி, ஆனா ரவியை எப்படி சம்மதிக்க வைக்கிறது? ரவி இதுக்கு முதல்ல ஒத்துக்குவானா?
அலமேலக்கா, நீ ஒத்துக்கிட்டல அது போதும். மகேஸ்வரி எப்படியாவது ரவியை சம்மதிக்க வச்சிடுவாக்கா. இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கும்க்கா, ஒரு பிரச்சனையும் வராது. இப்போ என் மனசு எவ்வளவு நிம்மதியா இருக்கு தெரியுமா? மகேஷ், நீ உடனே ரவி கிட்ட பேசி சம்மதத்தை வாங்கிடு. நல்ல நாளா பார்த்து கல்யாணத்தை முடிச்சிடலாம்.
உடனே எப்படில தான் முடிக்க முடியும்? ரவியை சம்மதிக்க வைக்கிறதே பெரும்பாடா இருக்கும். இதுல மாதவியோட அப்பா அம்மா கிட்ட பேசி சம்மதம் வாங்கணும். மகேஸ்வரியோட குடும்பத்துல இருக்கவங்க கிட்ட பேசி சம்மதிக்க வைக்கணும். ஏகப்பட்ட பிரச்சனைங்க இருக்கு.
அத்தை, நீங்க எதுவுமே கஷ்டப்படுத்திக்க வேண்டாம். ஒவ்வொருத்தரையா நான் சம்மதிக்க வைக்கிறேன். எனக்கு இந்த கல்யாணம் நடக்கணும். என் புருஷன் ஆசைப்பட்டபடியே இந்த வீட்டுல குழந்தைகள் கொஞ்சம் விளையாடணும். இதையெல்லாம் நடத்தாம நான் ஓய போறதில்ல.
அத்தை, நீங்க கவலைப்படாம இருங்க. நான் போய் சமையல் வேலையை கவனிக்கிறேன்.
ஆ, அக்கா, அப்ப நானும் கிளம்புறேன்க்கா. ரவி வந்து பாத்துட்டானா எனக்கு தான் பிரச்சனை. மூணு பேரும் கூடி பேசுறோம், அப்புறம் நான் தான் உங்களை கெடுத்துட்டேன்னு சொல்லுவான். நான் வரேன்க்கா.
சாந்தி, விக்கி எங்க தேடியும் கிடைக்கல சாந்தி.
என்னம்மா சொல்றீங்க? பள்ளிக்கூடத்துல நல்லா விசாரிச்சு பாத்தீங்களா?
ஸ்கூல்ல விசாரிச்சுட்டு, ஸ்கூல் வேன் டிரைவர் கிட்டயும் விசாரிச்சுட்டு, அவன் விளையாடுற இடத்துலயும் தேடி பார்த்துட்டு எங்கேயும் காணோம் சாந்தி.
அம்மா, ஒருவேளை உங்க பழைய புருஷன் வெளியே எங்கேயாவது கூட்டிட்டு போயிருப்பாரோ?
அந்தாலும் ஏன் கூட்டிட்டு போக போறாரு?
என்னம்மா நீங்க, என்ன இருந்தாலும் அந்த ஆளோட ரத்தம் தானே உங்க புள்ள. தான் ஆடலைனாலும் தான் சத ஆடுன்னு சொல்லுவாங்கல்ல.
நீ வேற, அந்த ஆளுக்கு பந்தம் பாசம்னா என்னன்னே தெரியாது. அவனுக்கு தேவையெல்லாம் பணம் சொத்து அவ்வளவுதான்.
அப்படின்னா ஒருவேளை
என்ன
உங்க பழைய புருஷன் ரவுடிங்களோட ஒரு நாள் ராத்திரி வந்து கலாட்டா பண்ணான்னு சொன்னீங்களே, ஒருவேளை அவரு உங்க பையனை ஆள் வச்சு கடத்திருப்பாரோ?
சாந்தி, என்ன சொல்ற?
கேஸ வாபஸ் வாங்கு, சொத்தை எழுதி கொடுன்னு கேட்கறதுக்காக கடத்திருக்கலாம்ல.
என்னடி என் வயித்துல புளிய கரைக்கிற? விக்கிய விட்டா எனக்கு வேற யாருமே கிடையாதுடி.
வக்கீல் ஜீவா இருக்காருல்ல,
என்னடி சொல்ற நீ?
நீங்க அவருக்கு போன் பண்ணி குழந்தை காணுங்கிற விஷயத்த முதல்ல சொல்லுங்க.
ஆ
அம்மா, அம்மா,
விக்கி, டேய் எங்கடா போய் தொலைஞ்ச? ஆ, யார் இதெல்லாம் உனக்கு வாங்கி கொடுத்தது?
டாடி டாடி தான் கடைக்கு கூட்டிட்டு போனாரு. Ice cream, chocolate, biscuit, sweet எல்லாம் டாடி தான் வாங்கி கொடுத்தாரு.
நான் தான் தாமரை வாங்கி கொடுத்தேன். என் பையனுக்கு நான் வாங்கி தராம வேற யார் வாங்கி தருவா? என்னை தவிர யாராவது என் பையனை வெளியில கூட்டிட்டு போக முடியுமா என்ன?
போங்க, எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுங்க. என் பிள்ளைக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு நீங்க யாரு?
தாமரை, நம்ம டைவர்ஸ் வாங்கிட்டாலும் இவன் நம்ம பிள்ளை இல்லைன்னு ஆயிருமா என்ன? இதை பாரு, கோர்ட்ல இவனை பார்க்க அனுமதி கொடுத்துருக்காங்கல்ல.
கோர்ட்ல வாரத்துக்கு ஒரு நாள் பிள்ளைய பாக்குறதுக்கு உங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. ஆனா புள்ளைய பாக்குறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்து தான் நீங்க வந்து பாக்கணும்னு கோர்ட்ல சொல்லிருக்காங்க.
ஆனா ஸ்கூல்ல இருந்து புள்ளைய கூட்டிட்டு போயிட்டு கண்டதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு ஒண்ணும் கோர்ட்ல சொல்லல.
அப்பா பிள்ளை மேல வச்சிருக்கிற பாசத்தை பத்தி சட்டத்துக்கு என்ன தெரியும் தாமரை?
பாருங்க, பகல் வேஷம் போடாதீங்க, மரியாதையா வெளியே போயிடுங்க. Get out.
இதை பாரு தாமரை, நான் உன் கூட சண்டை போறதுக்காக வரல, இல்ல போதையிலையும் வரல. நான் சொல்றத நிதானமா கேளு. நீ என் கூட வாழ பிடிக்காம சட்டப்படி ஒதுங்கிட்ட, அதுக்காக நான் என் பையன் மேல பாசம் வைக்காம இருக்க முடியுமா?
ராஸ்கல், உங்ககிட்ட நான் எத்தனை தடவை சொல்லிருக்கேன், கண்டவங்க கிட்ட பேசாத, கண்டவங்க குடுக்கறத வாங்காதன்னு.
அம்மா டாடி நல்லா வருமா, நம்ம வீட்டில் இருக்கட்டும்.
உன்ன உன்னை என்ன பண்றேன்னு பாரு, வாய் அடிக்கிற.
தாமரை, என் கண்ணு முன்னாடி என் பையன் அடிக்காத, அது என்னால தாங்க முடியாது.
போதும் நடிச்சது, முதல்ல வெளியே போயிடுங்க.
போறேன் தாமரை, போறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிட்டு போறேன். எதுக்கு நம்ம கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிக்கிட்டு? பேசாம கேஸை நானும் வாபஸ் வாங்கிடுறேன், நீயும் வாபஸ் வாங்கிரு. இந்த ஃபிளாட்டை வித்து ரெண்டு பேரும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுத்துக்கலாம். இல்லை வேண்டாம், எனக்கு ஃபார்ட்டி கொடுத்துரு, நீ சிக்ஸ்டி எடுத்துக்க. அதுக்கப்புறம் அழகான ஃப்ளாட்டாக பார்த்து நீ செட்டில் ஆயிரு. நானும் உனக்கு தொல்லை கொடுக்காம எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடுறேன். நமக்குள்ள ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம்.
லுக், உன்னோட பசுப்பு வித்தியெல்லாம் என்கிட்ட காட்டாத, மரியாதையா வெளியே போயிடு. இன்னொரு தடவை என் பிள்ளைய எனக்கு தெரியாம வெளியே கூட்டிட்டு போன போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், ஜாக்கிரதை.
அவசரப்படாத தாமரை, நைட் ஃபுல்லா நல்லா யோசி. எதுக்கு போலீஸு கோர்ட்டுன்னு அலைஞ்சிக்கிட்டு? என் அக்ரிமெண்ட்டுக்கு ஒத்து வந்தா நீ நானும் பீஸ்ஃபுல்லாக வாழலாம்ல. நாளைக்கு நான் உனக்கு ஃபோன் பண்ணுவேன், நல்ல பதிலாக சொல்லு.
ஒன்னும் யோசிக்க முடியாது, இதெல்லாம் நான் சம்பாதிச்ச சொத்து. சல்லி காசு கூட உங்களுக்கு கொடுக்க முடியாது. மரியாதையா இங்க இருந்து போயிடுங்க.
சரி சரி, இப்போ நீ கோவத்தில் இருக்க, நாளைக்கு நான் காண்டாக்ட் பண்ணி பேசிக்கிறேன். பாய் விக்கி குட்டி.
பாய்.
அம்மா ஒரு நிமிஷம். அம்மா, இந்த வீடு தான் அந்த ஆறாம் நம்பர்னு நினைக்கிறேன்.
வா அண்ணாமலை. இங்க கேசவன் பிள்ளை வாத்தியாரோட வீடு
ஆ, இந்த வீடுதாம்மா.
அவர் உயிரோடு இருக்காரா? அம்மா ஓ, வீட்டில் தான் இருக்காரா?
வீட்டில் தான் இருக்காங்க, போய் பாருங்க.
அப்போ சரிம்மா.
என்ன அண்ணாமலை இது?
அம்மா, பெருசு உயிரோடு இருக்கிறதே நம்ம செஞ்ச லக்குன்னு நினச்சிங்க. வாங்க போவோம்.
சரி வா. வணக்கங்க.
வாங்க.
கேசவன் பிள்ளைங்கிறது என் பேர் சக்தி, இது அண்ணாமலை.
நான் தான். நீங்க
வணக்கங்க ஐயா.
உட்காருங்க.
ரொம்ப நாளா நீங்க இந்த வீட்டுல குடியிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம்மா, இதே சைதாப்பேட்டையில் ரொம்ப காலமா இந்த வீட்டில் தான் இருக்கேன்.
எங்க சொந்தக்காரங்க ஒருத்தவங்களை பத்தி தகவல் தெரிஞ்சிட்டு போலான்னு வந்தேன்.
சொல்லுங்க, யாரை பத்தி தெரியணும்?
பாக்கியன்ற ஒரு அம்மா தான் இங்கே எங்களை அமுச்சு வச்சாங்க.
பாக்கியம்மா யார் அவங்க? இந்த வைத்தீஸ்வரி வீட்டில் வேலை செஞ்சாங்களே அவங்களா?
ஆமா, அவங்களே தான்.
பாக்கியம் வைத்தீஸ்வரி ரெண்டு பேருமே இந்த தெருவில் ஓடி ஆடி வளர்ந்த பிள்ளைங்க தான். வைத்தீஸ்வரி பணக்காரி ஆயிட்டா, பாக்கியம் அவளுக்கு வேலைக்காரி ஆயிட்டா. வைத்தீஸ்வரியை யாரோ கொலை பண்ணிட்டாங்கன்னு பேப்பர்ல படிச்சேன்.
ஆஹா, பெருசு தன்னால் பாயிண்ட்டுக்கு வருதே. ம்,
உங்களுக்கு யாரை பத்தின தகவல் வேணும்?
வைத்தீஸ்வரி அம்மாவோட சொந்தக்காரங்கன்னு இந்த ஏரியால யாராவது இருக்காங்களா?
வைத்தீஸ்வரியோட சொந்தம்னு இந்த ஏரியாவில் யாருமே இல்லையே.
அவங்களோட தாய்மாமன் ஒருத்தர் இருந்தாராமே.
ஆமா, ஹரிகிருஷ்ணன் ஒருத்தர் இருந்தான். வைத்தீஸ்வரி கல்யாணம் ஆகி போன கொஞ்ச நாள்லயே அவன் செத்துட்டானே.
எங்களுக்கு அவங்களோட தம்பி பாலகிருஷ்ணனை பத்தி தகவல் வேணும்.
பாலகிருஷ்ணனா?
ஆமாங்க, அவரோட அட்ரஸ் எங்களுக்கு வேணும்.
அவர் இப்ப இங்க இல்லையே.
எங்க இருக்காருன்னு தெரியுமா?
நான் அவரை பார்த்து பல வருஷம் ஆச்சும்மா.
இல்ல, அவர் எங்க இருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். இங்க பாருங்க பெரியவரே, பாக்கிய சொல்லித்தான் நாங்க இங்க வந்திருக்கோம். வாத்தியார் வேலையில இருந்து ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் நீங்க அவர்கிட்ட கணக்கு வழக்கெல்லாம் பாத்துட்டு இருந்ததா சொன்னா.
அவர் தாம்பரத்தில் இருக்கும்போது கூட இருந்தேன். இப்போ
இப்போ எங்க இருக்காரு?
ராயபுரத்தில் இருக்காருன்னு கேள்விப்பட்டேன். சரியா எனக்கு விலாசம் தெரியாது. அங்க கல்மண்டபம்னு ஒரு இடம் இருக்கு, அங்க போய் விசாரிச்சா சொல்லுவாங்க.
சரிங்க, ரொம்ப தேங்க்ஸ்ங்க. அப்ப நாங்க கிளம்புறோம்,
ரொம்ப சந்தோஷம்.
போலாம்.
சக்திமா, அந்த பாலகிருஷ்ணனை பிடிச்சி ரெண்டு உழுக்கு உழுக்கணும்னா வைத்தீஸ்வரமா கொலை பண்ணது யாருன்னு தெரிஞ்சு போடுமா. அதுக்கப்புறம் இந்த சாப்டர் க்ளோஸ் ஆயிருமா. என்னம்மா நான் சொல்றது?
கரெக்டு தான், வா.
ஏ பாக்கியம், டேபிளை க்ளீன் பண்ண சொன்னேன்ல.
ஏய், இன்னைக்கு ஒரு நாள் நீயே தொடச்சிரு, ஒன்னும் தேஞ்சு போயிட மாட்ட. தொடடா.
திமிர் பிடிச்சது ஓசியில் கொட்டிக்கிட்டு உடம்பு வளர்த்துக்கிட்டு இருக்கு. சரியான ஜால்ரா. இதில் இங்கிலீஷ் புத்தகம் வேற. ம், நான் ஏன் துடைக்கணும்? ஏ பாக்கியம், உன் வேலையை நீ தான் செய்யணும். வாங்குற சம்பளத்துக்கு கொஞ்சமாவது வேலை பாரு. அப்போ தான் திங்கிற சோறு கொஞ்சமாவது ஜீரணிக்கும். என்ன முறைக்கிற? இப்போ நீ டேபிளை க்ளீன் பண்ணல, தெய்வத்துக்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
டே, ஏன்டா டென்ஷன் ஆகுற? நாங்க தொடப்போம், போய்க்க போ. லுக்கு விட்டுக்கிட்டு இருக்கான். முதல்ல இவனை ஒழிச்சு கட்டணும், இல்லைன்னா நம்ம பழப்புல மண்ணு விழுந்துரும். போக்கத்த பையன், இந்த வேலையை இவன் செஞ்சா என்ன? நாம தான் செய்யணுமா? இவன் ஒருத்தன். இது வேற நேரம் கட்ட நேரத்துல வேலை செய்ய விடாம. அடடடடடா, இரு இரு, வரேன் வரேன் வரேன், டொயின் டொயின்னு அடிச்சுக்கிட்டு.
பாக்கியம் யாருமா?
பாக்கியமா? எனக்கா லெட்டர் வந்திருக்கு?
இல்லை, பாக்கியத்துக்கு லெட்டர் வந்திருக்கு.
நான் தான் பாக்கியம்.
அப்போ உங்களுக்கு தான் லெட்டர் வந்திருக்குது. கையெழுத்து போட்டு லெட்டர் வாங்கிக்கோங்க.
எனக்கு யாரு லெட்டர் போட்டது? லட்சுமி போன்ல தானே பேசும், லெட்டர் எல்லாம் போடாது. ஒருவேளை ஆவி லோகத்துல இருந்து வைத்தீஸ்வரி போட்டிருக்குமா?
ஏம்மா கையெழுத்து போட்டு லெட்டர் வாங்கிக்கம்மா, நான் பத்து இடம் போக வேண்டியது இருக்கு.
ஆ, சரி கொடுங்க.
நான் வரேம்மா.
இத பிரிக்கலாமா வேண்டாமா? அனுப்புன ஆளு அட்ரஸும் இல்ல ஒன்னும் இல்ல. ஆவி லோகத்துல இருந்து தான் வந்திருக்கும். ஆண்டவா, ஞான பண்டிதா, அப்பா முருகா.
முருகா, பாக்கி முருகா, ஏன் பாக்கி கொடுக்காம ஏமாத்து பார்க்குறிய? இது நியாயமா முருகா?
ஐயோ, இந்த ஆளையே நமக்கு லெட்டர் போட்டிருக்கான்.
பாக்கி முருகா, இந்த கந்து வட்டி முருகனுக்கு கோபம் வந்தா என்ன ஒண்ணுன்னு தெரியுமில்ல?
ஐயோ, இது என் பர்சனல் மேட்டர். ஆண்டவன் நமக்கு கொரியர்ல பிரச்சனையை அனுப்புறானே, என்ன எழுதி இருக்குன்னு படிப்போம்.
வைத்தீஸ்வரி முருகாவுக்கு நீ தான் ஜாமீன் கையெழுத்து போட்டு பணத்தை வாங்கி கொடுத்த. ஒரு லட்சத்துக்கு ஐம்பதாயிரத்தை நந்தினி முருகா கொடுத்துருச்சு. மீதி ஐம்பதாயிரத்துக்கு வட்டி போட்டு வட்டி குட்டி போட்டு இப்போ எண்பதாயிரமா வந்து நிற்குது. ஜாமீன் கையெழுத்து போட்டு நீ தானே அந்த பணத்தை செட்டில் பண்ணணும்.
ஓஹோ, கந்து வட்டி முருகன் மூலமா உனக்கு ஏழரை ஸ்டார்ட் ஆயிடுச்சா? இனி உன் கதை முடிஞ்சது அவ்வளவுதான்.
அந்த பக்கம்.
பாக்கி முருகா, வைத்தீஸ்வரி முருகா உயிரோடு இருக்கும் போதே நந்தினி முருகா சத்தம் போட்டுச்சு, வந்தாவ பேசுச்சு. அதுகிட்ட நான் கேட்கறதும் தொழில் தருமும் இல்லை. ஆனா கையெழுத்து போட்ட நீ தானே பொறுப்பு. நாளைக்கு வர்ற முருகா, வட்டி மூலமா பணத்தை எடுத்து வச்சிரு. என்ன
ஐயோ அருணாச்சலம், நாளைக்கே வரேன்னு சொல்றானடா.
வர்றவன் சும்மா வர மாட்டான், ரபடி கும்பலோட வருவான். பீச் அருவாள் வேல் கம்புன்னு கொண்டு வருவானுங்க. நீ சகதியாக போறப்போ.
நிறுத்துறா. இவன் ஒருத்தன் அப்பப்ப பயம் முறுத்திக்கிட்டு இருக்கான்.
முருகா, நான் கும்புற முருகு மேல சத்தியமா சொல்றேன் முருகா, வைத்தீஸ்வரியை நான் கொலை பண்ணல. பொம்பளைங்களை கொலை பண்ற அளவுக்கு நான் இரக்கமில்லாத அரக்கம் கிடையாது முருகா. ஆனா
ஆனா என்ன?
என்ற போனா வட்டியும் முதலுமா வரலின்னா உன்னை போட்டு தள்ள கூட தயங்க மாட்டேன் முருகா.
ஐயோ
முத முதலா ஒரு லேடியை டெட் பாடியா மாத்துற நிலைமைக்கு என்னை தள்ளிடாத முருகா. நல்லா இரு முருகா, நான் நாளைக்கு வர்றேன்.
ஐயோ, நல்லா இருன்னு முடிச்சிருக்கானே, நான் எங்க நல்லா இருக்கிறது?
பாக்கியம், நான் இது வரைக்கும் கொலை பண்றதை நேரில் பார்த்ததே கிடையாது. நாளைக்கு தான் பார்க்க போறேன். ஐயா ஜாலி, சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி விட்டுறேன்.
போடா போடா.
ஐயோ, குளிர் நடுக்குதே, குளிர் ஜுரம் வர மாதிரி இருக்கே, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ முருகா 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 முருகா, ஐயோ முருகா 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 முருகா, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, இது வேற நேரங்காலம் தெரியாம அடிச்சுக்கிட்டு. ஐயோ முருகா, இந்த அத வரேன். இது வேற. ஹலோ, சொல்லு லட்சுமி, பாக்கியம் தான் பேசுறேன், சொல்லு, என்ன விஷயம்? இருபதாயிரமா? நீ வேற, அதெல்லாம் அனுப்ப முடியாது. ஐயோ, என்ன சொல்ற? நீ வரப்போறியா? வேண்டாம் வேண்டாம், வந்துடாத. உனக்கு பணம் தானே, இருபதாயிரம் தானே, நானே அனுப்பி வச்சிடுறேன், நீ வந்துடாத, சரியா? சரி சரி, வச்சிரு வச்சிரு வச்சிரு. ஐயோ, இருபதாயிரத்துக்கு நான் எங்க போவேன்? ஒரு மனுஷிக்கு ஒரே நேரத்துல ஒரே நாள்ல இத்தனை சோதனையா?
என்ன பாக்கியம், பொண்ணு யாரு?
கேக்குறல, யாருன்னு சொல்லு. என்ன பேர் இந்த மாதிரி முழிக்கிற?
அது வந்து வந்து
அருணாச்சலம், போய் கொஞ்சம் வேப்பில கொண்டு வா, பேய் ஓட்டணும். அப்பதான் பாக்கியத்துக்கு பேச்சு வரும்னு நினைக்கிறேன்.
ஐயோ, அதெல்லாம் வேண்டாமா. லக்ஷ்மி தான் ஃபோன் பண்ணுச்சு, அர்ஜென்ட்டா இருபதாயிரம் ரூபாய் பணம் கேட்டுச்சு.
லக்ஷ்மியா? எங்க அம்மா காலத்துல இருந்து நீ அவளுக்கு பணம் கொடுத்துட்டு இருக்க. யார் அது லக்ஷ்மி?
அது அது வந்து வந்து
என்ன வந்து போய், முதல்ல அந்த லக்ஷ்மியை கூப்பிடு, நான் நேர்ல பாக்கணும்.
ஐயோ, எனக்கு இப்படி சோதனை மேல சோதனை வருதே.
ஏய், இப்ப சொல்ல போறியா இல்லையா?
லக்ஷ்மிக்கு உடம்பு சரியில்லை, லக்ஷ்மியால இவ்வளவு தூரம் எல்லாம் வர முடியாது.
வர சொல்லுங்க முதலாளி. அந்த லட்சுமி ஆனா பொண்ணான்னு கூட எனக்கு தெரியல. அதை வர சொல்லுங்க, நானும் பார்க்கணும்.
ஆனந்த் தம்பி, மேடம், உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். லக்ஷ்மிய வர சொல்லி என்ன வற்புறுத்தாதீங்க. நேரம் வரும்போது நானே போய் லக்ஷ்மிய கூட்டிட்டு வரேன், என்ன விட்டுருங்க. என்ன நீங்களும் என்ன சந்தேகமா பாக்குறீங்க? லக்ஷ்மி விஷயத்துல பெருசா மர்மெல்லாம் கிடையாது, ஆனா மர்மம் இருக்கு.
லக்ஷ்மி யார்? அப்படி என்ன மர்மம் இருக்கிறது?